செங்கல்பட்டு அடுத்த பரனூர் பகுதியில் சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடி உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலாவதியான இந்த சுங்கச்சாவடியை மூடக்கோரி அனைத்து கட்சிகள், லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு, வணிகர் சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன், மதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, எம்எல்ஏக்கள் வரலட்சுமி, பாலாஜி, லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் யுவராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மத்திய அரசை கண்டித்து கோஷம் போட்டனர்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும், அது காலாவதி ஆகிவிட்டது என்று சொல்லி அகற்ற வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றியும் கூட ஒன்றிய அரசு இதுவரையில் அதை அகற்றவில்லை. ஆகவே அதை கண்டித்தும் அகற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும் இன்றைய தினம் அரசியல் கட்சி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று பல்வேறு தலைவர்களும் பங்கு பெற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அரசு உடனடியாக, மாநில அரசு மேலும் ஒரு அழுத்தத்தை ஒன்றிய அரசுக்கு கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் இதை அப்புறப்படுத்துவதற்குரிய நடவடிக்கையை உடனடியாக, ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இது முடிஞ்சிருச்சு. நான்காண்டு காலமாக பகல் கொள்ளை அடிக்கப்பட்டு வருகிறது. பகல் கொள்ளை அடிப்பதை அனுமதிக்க முடியாது, நிச்சயமாக அனுமதிக்க முடியாது. ஆகவே இதை உடனடியாக அப்புறப்படுத்தும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் அடுத்த கட்டமாக இதை காட்டிலும் ஒரு தீவிரமான போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் இங்கே உள்ள அரசியல் கட்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஏற்படும். அவ்வாறு ஏற்படுகிற பொழுது அதனால் ஏற்படக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு அரசியல் கட்சிகள் பொறுப்பல்ல, மாறாக ஒன்றிய அரசு தான் பொறுப்பேற்க வேண்டி வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த கட்ட போராட்டம் எந்த அளவுல இருக்கும்?
அதை சொல்லிட்டாரு. அடுத்த கட்ட போராட்டம் தீவிரமாக நடைபெறும். அதனால் ஏற்படுகிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு நாங்கள் பொறுப்பல்ல, ஒன்றிய அரசு தான் பொறுப்பு. இதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது, அவ்வளவு.